அச்சோ, நல்லா மாட்டிக்கிட்டேன். இந்த ஆள் இங்க இருப்பாரு தெரிஞ்சிருந்தா அடுத்த ஊர்ல இறங்கி நடந்தே வந்திருப்பேன். வாங்க.
செருப்பை வைத்து அரசியல் செய்வது பிஜேபி, புத்தகத்தை வைத்து அரசியல் செய்வதுதான் திராவிடம்.
யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு
இருக்கு. எங்க பிரதிநிதித்துவம் இருக்கு? இவருக்கு பார்ப்பனர்களை சொன்னா எவ்வளவு கோவம் வருது. வாங்க பேசுவோம். ஆமா, நான் கேவலம்னு சொல்லலையே, நான் கேவலம்னு சொல்லலையே, நான் கேவலம்னு சொல்லலையே. நீங்க ஏன் கொந்தளிக்கிறீங்க? நான் கோவப்படலையே.
இந்த ஆளை கூட்டிட்டு வரேன்னு சொன்ன கேட்டியா?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ. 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 திரும்ப திரும்ப பேசுற நீ.
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
யோ, மூடிட்டு இருக்கியா?
நான் இப்ப கொந்தளிக்கவே இல்லையே. நீங்க தூக்கிட்டு நிக்கிற வரைக்கும் பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் ஒத்த சீட்டு கூட கிடைக்காது.
யோ, நான் என்ன பம்பரமா சுத்தி விட்டு பாக்குறேன்?
சாரி.
என்ன சாரி பாவட அன்றாரு என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
தொடர்ந்து திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் தனி மனித தாக்குதல், தீகா நீ நீயின் பேசினா உங்கள் வயசுக்கு நீங்க என்ன பேசுறது பிரச்சனை இல்லை. என் வயதுக்கு நான் உங்களை பேசினால் இதுவரை நீங்கள் கட்டமைத்த பிம்பம் சல்லி சல்லியாக நொறுங்கிவிடும்.
புரியலையே.
புரியுற மாதிரி சொல்றேன் ஒரு ஆனர்.
உங்கள் வயசுக்கு நீங்க என்ன பேசுறது பிரச்சனை இல்லை. என் வயதுக்கு நான் உங்களை பேசினால் இதுவரை நீங்கள் கட்டமைத்த பிம்பம் சல்லி சல்லியாக நொறுங்கிவிடும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் ரொம்ப மரியாதையோடு நாவை அடக்கி சபை நாகரிகத்தோடு பிஜேபிக்கு பாடம் எடுப்பதற்காக நாகரிகத்தோடு பேசுகிறேன்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
பெரியாரை பற்றி பேசுறதுன்றது நான் இந்த தலைப்புக்குள்ள என்னுடைய முதல் சுற்றுல பேசல. நான் ஏன் பேசலன்னு கேட்டா நிச்சயமாக நான் பேசுறனோ இல்லையோ.
ஏப்பா நீ அதிர்ச்சி ஆகுற? என்னப்பா வேமா சொல்ல பதறது எனக்கு ஏன்?
பெரியார் மேல ஃபியர் ஆஃப் பெரியார், பெரியார் போபியாவோட உட்கார்ந்துகிட்டு ஈவேரா ஈவேரான்னீங்கன்னா ஆமா இது பெரியார் மண்ணாக தான் இருக்கும். இருக்கிற வரைக்கும் பிஜேபிக்கு வாய்ப்பு கிடைக்காது.
உனக்கு தான் தெரியும்ல, தெரிஞ்சுட்டு வந்து ஏன் கேக்குற நீங்க?
எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா தெரியாதான்றதான் என்னுடைய கேள்வி.
இன்னும் மூணு விஷயத்துல முதல் விஷயம், கல்வி வள்ளல் காமராஜரை பற்றி இந்தியாவில் பேசுவதற்கு தகுதியற்ற ஒரு கட்சினா பிஜேபியை தவிர யாரும் கிடையாது.
மாட்டினாடா மானஸ்த.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு. வேணும்னா வழக்கு போடுங்க.
ஏன்னு காரணம் சொல்றேன். பசுவதை தடை சட்டத்தை கொண்டு வந்து டெல்லியில் கல்வி வள்ளல் காமராஜரை வீட்டோடு எரிக்க முற்பட்ட கூட்டம் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார் பிஜேபி கூட்டம். காமராஜரை பத்தி நீங்க பாடம் எடுக்க வேண்டிய தேவையில்லை.
இப்ப நான் இருக்க வேகத்துக்கு குவாட்டரோ ஆப்போ காணாது. நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. அடிச்சா கிண்ணன்னு ஏறணும், அப்படி ஒண்ணு போடு.
ரெண்டாவது திரு கருநாகராஜ் அவர்கள் வந்து அப்படியே வரிசையா சொல்றாரு, நீட்ட நீ காங்கிரஸ் கொண்டு வந்துச்சு, ஆமா மறுக்கல. ஜிஎஸ்டி கொண்டு வந்த, ஆமா மறுக்கல. இந்திய திணிச்ச, ஆமா மறுக்கல. ஒரே ஒரு கேள்வி, நீட்டை காங்கிரஸ் கொண்டு வந்துச்சுல, ஜிஎஸ்டி காங்கிரஸ் கொண்டு வந்துச்சுல, இந்தி திணிப்ப காங்கிரஸ் கொண்டு வந்துச்சுல, சௌகிதார் மோடி தானே காங்கிரஸ் கொண்டு வந்த எதையுமே மாத்த முடியாதுன்னா என்ன வலிமை வாய்ந்த பிரதமர், எந்த வலிமையான பாரதத்தை நீங்க கட்டமைக்க போறீங்க?
என்னையா சின்ன பிள்ளைத்தனமான கேள்வியா இருக்கு?
தமிழ்நாட்டில் பாஜக பாஜக எதிர்ப்பு அரசியலுக்கு முக்கியமான அடிப்படை காரணம், நீங்கள் பெரியாரை விட்டுருங்க, திராவிடர் இயக்கத்தை விட்டுருங்க, அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு என்னோடு ஒத்த வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ரெண்டு விஷயத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்க யாரா இருந்தாலும் சரி, அது திகானாலும் திமுகனாலும் விசிகானாலும் பிஜேபினாலும் சரி, இன்னைக்கு உலக அளவில் இரண்டு சாராயம் சாராயம்னா ஏன் சார் அவசரப்படுறீங்க, எட்டு மணிக்கு முடிஞ்சிரும் சார், உட்கார்ந்துகிட்டு இங்க சாராயம் சாராயம்னா நாங்க என்ன பண்ண முடியும்?
நீ சாதாரணமா பேசினாவே ரத்த கலரி ஆயிரும். இல்ல துஷ்டு வேற யாக்கும் துஷ்டு.
கல்வியும் சுகாதாரம் மட்டும்தான் உலக அளவில் இன்னைக்கு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் சொல்லக்கூடிய நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய வளர்ச்சிக்கு அடிப்படை.
இதெல்லாம் இவ எங்க பிடிக்கிறான்?
அந்த கல்வியில திரும்ப திரும்ப பொய் சொல்றீங்கல்ல, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு சிறந்த கல்வி நிறுவனங்களை நாங்க தேர்ந்தெடுக்கல, உங்கள் பிஜேபி ஒன்றிய அரசு தேர்ந்தெடுத்தது.
ஐயோ, நான் என்ன செய்வேன்?
அதுல பிஜேபி ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம் எழுபத்தி எட்டு, குஜராத் மாடல் வெறும் இருபத்தி ஒன்பது, திராவிடம் ஆண்ட தமிழ்நாடு நூத்தி அறுபத்தைந்து சிறந்த கல்லூரிகள்.
கேட்டுட்டான்.
சுகாதார கட்டமைப்புல கர்ப்பிணி பெண்களுக்கு ஆம்புலன்ஸ் இல்லாம வாசல்ல உட்கார வைக்கிறது உத்தரப்பிரதேச சாமியார் மாடல்.
இவனா ஓடிருக்க ஓடிருக்க ஓடிருக்க. ஆவுன்னா பைபிள கல்ல கல்ல தூக்குத.
இங்க இந்தியாவிலேயே சிறந்த மருத்துவ கட்டமைப்பு என்ன இருக்குன்னு கேட்டா கூச்சல் போடுறவங்க சொல்லல, காவி துண்டு போட்டிருக்கவங்க சொல்லல, பொருளாதார நிபுணர் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். மருத்துவ சுகாதார கட்டமைப்பில் சிறந்த இரண்டு மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளாவும் தான்.
ஆமா, சொன்னாக்கள் போது பாட்டு. உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன். ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
குஜராத் உத்தரப்பிரதேசம் கிடையாது.
எப்பா முடியாதுப்பா, உன் கூட குடும்பம் நடத்த நம்மளால முடியாது.
எனவே நீங்கள் எந்த அரசியலை பேசினாலும் சரி, நீங்க அதற்கு விநாயகர் சதுர்த்தி, ராமநவமி எல்லாம் கொண்டாடலாம். தமிழ்நாட்டுக்கும் மத்த மாநிலத்துக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? இங்க லார்டு கணேசாவா பாக்குறாங்க, நீங்க அவரை கலவர கணேசாவா மாத்த பார்த்தது BJP.
Mister teacher, no no, நீங்க மட்டும் இல்ல, இந்த ஊரே அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கு.
அத தமிழ்நாடு ஏத்துக்காது. ராமர் கோவிலை நீங்க கட்டலாம், ஆனா ராமரே உங்களை தோற்கடிப்பார் அப்படின்றத வட இந்திய அரசியலா இன்னைக்கு மாறி இருக்கு.
சப்பா முடியலப்பா.
இறுதியாக ஒரே ஒரு செய்திதான், இன்றைய இளைஞர்கள் அறிவியலை நோக்கி சுயமரியாதை பாதையில, பகுத்தறிவு பாதையில் கருப்பு சட்டையோடு தைரியமா வருவதற்கே துணிச்சலோடு இருக்காங்க. நீங்க ஏன் ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவை காவி கொடியோடு சாவர்கரையும் கோல்வால்கரையும் மேட மேட போட்டு பேச வேண்டியதான தமிழ்நாட்டுல?
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
ஏன் பேசுறது இல்ல தெரியுமா? ஒரே காரணம் தான், சாவர்கர் தான் சொன்னாரு ஜாதிய கட்டமைப்புகள் அப்படியே இருக்கணும்னாரு.
ஓ, கதை இப்படி போகுதா?
தமிழ்நாட்டு வீதியில போய் நீ ஜாதிய கட்டமைப்பு அப்படியே இருக்கணும்னு சொன்னீங்கன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. கோல்வால்கர் சொன்னாரு பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்னு, படிங்கன்னு அதுக்கு தான் சொல்றோம். இங்க வந்து எங்க சொன்னாரு எங்க சொன்னாருன்னா புக்கு தான் சொல்ல முடியும். பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்னு ஒரு புக் இருக்கு, அதுல கோல்வால்கர் சொன்னாரு ஆரியர்களுக்கான நாடா இது இருக்கணும்னு. இந்தியா வளர்ந்துருச்சு, இந்தியா வளர்ந்துருச்சு, ரெண்டு பேர் வளர்ந்தாங்க சார். அருந்ததி ராய் சொன்னாங்க, ரெண்டு குஜராத்தி விக்கிறாங்க, ரெண்டு குஜராத்தி வாங்குறாங்க. மோடி அமித்ஷா விக்கிறாங்க, அம்பானி அதானி வாங்குறாங்க.
திருந்துங்கடா டேய்.
யார் வளர்ந்தா? மூணு பெர்சன்டேஜ் பார்ப்பனர்களை தானே வளர்த்தீங்க. ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு எங்க ரெப்ரசன்டேஷன் இருக்கு? எங்க பிரதிநிதித்துவம் இருக்கு?
ஆஹா, இப்போ ஒரு அளப்பறை கொடுத்தா தானே தப்பிக்க முடியும்.
இவருக்கு பார்ப்பனர்களை சொன்னா எவ்வளவு கோவம் வருது. வாங்க பேசலாம். ஆமா, நான் கேவலம்னு சொல்லலையே, நான் கேவலம்னு சொல்லலையே, நான் கேவலம்னு சொல்லலையே. நீங்க ஏன் கொந்தளிக்கிறீங்க? நான் கோபப்படலையே.
அவ சொல்றது நியாயம் தானே?
நான் இப்ப கொந்தளிக்கவே இல்லையே. நீங்க ஏன் இவ்வளவு கத்துறீங்க? இந்துக்களை பற்றி பேசினாலாம் கோபம் வராது, குறிப்பிட்டு அவர்களை பற்றி பேசினாதான் உங்களுக்கு கோபம் வரும்.
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
தொடப்பக்கட்டையால அந்த ஆளை பெருக்கு, ஒரே குப்பையா கிடக்கு மனசு.
நீங்க செருப்ப தூக்குறதுலாம் பிரச்சனை இல்ல, நான் ஜாதி பத்தி பேசவே இல்லையே. நான் பேசவே இல்லையே.
தான் அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
உட்காருங்க சம்பத், ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
நேரம் கறந்து விட்டதால் ஒரே ஒரு கருத்து தான். வேக வேகமாக செருப்பெல்லாம் தூக்கிட்டு வர்றீங்க. செருப்பை வைத்து அரசியல் செய்வது பிஜேபி, புத்தகத்தை வைத்து அரசியல் செய்வதுதான் திராவிடம். நாங்கள் அதை வைத்து அரசியல் செய்வோம். நீங்க தூக்கிட்டு நிற்கிற வரைக்கும் பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் ஒத்த சீட்டு கூட கிடைக்காது.
வேண்டாங்க வேண்டாங்க, விட்டுருங்க, விட்டு விட்டுருங்க, வேண்டாங்க வேண்டாங்க. எல்லார்கிட்டயும் உதவி வாங்குறதே உன்னுடைய தலையெழுத்தா போச்சுங்க. ஐயோ ஐயோ, அடிக்காதே, விட்டுடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.